வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வவுனியாவில் முதலாம் ஆண்டு மாணவரின் தலையில் தாக்கிய ஆசிரியை. கைத்தொலைபேசியில் மூழ்கி கிடக்கும் பிள்ளைகள், காத்திருக்கும் ஆபத்து, எச்சரிக்கும் மருத்துவர்கள். வெடிபொருட்களுடன் வெளியே வந்த புலிக்கொடி, முல்லைத்தீவில் பரபரப்பு. மஹிந்தவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி விளக்கமறியலில். நவம்பர் மாதம் முதல் நடைமுறையாக உள்ள புதிய திட்டம் வெளியான வர்த்தமானி. யாழ்நகர் பகுதியில் ஏற்பட்ட வன்முறை, அச்சத்தில் மக்கள். மதுபோதையில் வாகனங்களை செலுத்திய இருபத்தி ஆறு சாரதிகள் கைது. ஒலுவில் பகுதியில் குழந்தை மீட்பு, பெற்றோருக்கு விளக்கமறியல். இந்தியாவின் டெல்லியில் பரவும் வைரஸ் தொற்று. வரலாற்றில் முதல் நபர் எலான் மஸ்க் படைத்த சாதனை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியில் உள்ள பிரபல பாடசாலையில் முதலாம் ஆண்டு மாணவர் ஒருவரை ஆசிரியை தாக்கியதில் குறித்த மாணவன் காயமடைந்துள்ளார். முதலாம் ஆண்டில் கல்வி கற்கும் மாணவனை புல்லாங்குழல் போன்ற உபகரணத்தினால் தலையில் தாக்கியதாக மகன் கூறியதாக பெற்றோர் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக தலையில் காயத்துக்கு உள்ளான சிறுவன் வவுனியா பொது வைத்தியசாலையில் இரண்டு நாட்கள் சிகிச்சை பெற்ற நிலையில் தற்போது வீடு திரும்பியுள்ளார். இதேவேளை குறித்த ஆசிரியர் தொடர்பாக வவுனியா காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதோடு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் ஆளுநர் செயலகத்திற்கும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஆசிரியை வவுனியா காவல்துறையினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் நீதிமன்றத்தில் வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பிள்ளைகள் அதிக நேரம் கைத்தொலைபேசியை பயன்படுத்துவதால் மூளை சார்ந்த பாதிப்புகள் மட்டுமின்றி உடல் சார்ந்த பிரச்சினைகளும் ஏற்படும் என மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். பிள்ளைகள் அதிக நேரம் குனிந்து கைத்தொலைபேசியை பார்ப்பதனால் அவர்களுக்கு கழுத்து மற்றும் முதுகெலும்பு சார்ந்த பாதிப்புகள் ஏற்பட அதிக வாய்ப்புகள் உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் கழுத்து தோள்பட்டையில் வலி ஏற்படுதல் அல்லது முதுகெலும்பு அடுக்கில் மாற்றம் ஏற்பட்டு பிள்ளைகள் சிரமத்தை எதிர்கொள்ள நேரிடும் எனவும் தெரிவித்துள்ளனர். நாளடைவிலான இந்த பழக்கம் பிள்ளைகளின் தோற்றத்தை மாற்றக்கூடும் எனவும் மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பிள்ளைகள் முன்பை போன்று வெளிப்புற விளையாட்டுகளில் ஈடுபடாமையே இதற்கு முக்கிய காரணம் என தெரிவித்துள்ளனர். கைத்தொலைபேசியில் மூழ்கி கிடக்கும் பிள்ளைகளுக்கு யோகா, உடற்பயிற்சி உள்ளிட்டவை அளிப்பது இதற்கு தீர்வாக அமையும் என்றாலும் எவ்வாறு அமர்வது என கற்றுக் கொடுப்பது, சரியான தலையணை உபயோகிப்பதும் நல்லது என மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட தேவிபுரம் பகுதியிலுள்ள தோட்டக்காணியிலிருந்து வெடிபொருட்களுடன் புலிக்கொடி மீட்கப்பட்டுள்ளதாக புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், புதுக்குடியிருப்பு காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட தேவிபுரம் பகுதியில் உள்ள நூற்று அறுபத்து எட்டாம் இலக்க தென்னந்தோட்ட காணியை அதன் உரிமையாளர் துப்பரவு செய்துள்ளார். இதன்போது காணியில் ஆர்பிஜி ரக குண்டுகள் மற்றும் புலிக்கொடி போன்றவை இருந்துள்ளதை அவதானித்துள்ளார். இதனை அடுத்து புதுக்குடியிருப்பு காவல் நிலையத்தில் காணியின் உரிமையாளரினால் இன்று காலை முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இதனை அடுத்து நீதிமன்ற அனுமதியுடன் விசேட அதிரடிப்படையினரின் உதவியுடன் அப்பகுதியில் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சியை இம்மாதம் பதினேழாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய்க்கு மேலான சொத்துக்களை எவ்வாறு சம்பாதித்தார் என்பதை வெளியிட தவறிய குற்றச்சாட்டின் பேரிலேயே அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். எதிர்வரும் நவம்பர் மாதம் முதல் பொருட்கள் கொள்வனவின் போது பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்குவதை தடுத்து வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபையினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த பொலித்தீன் பைகளுக்கு அறவிடப்படும் தொகை நுகர்வோருக்கு வழங்கப்படும் பற்றுச்சீட்டில் குறிப்பிடப்பட வேண்டும் என அந்த வர்த்தமானியில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொலித்தீன் பைகளின் விலை விற்பனை நிலையங்களில் தெளிவாக காட்சிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொருட்களின் கொள்வனவின் போது பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்குவதை தடுக்கும் வகையில் வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை வெளியிடுவதற்கு எதிர்பார்ப்பதாக சுற்றாடல் அமைச்சர் உள்ளிட்ட பிரதிவாதிகளினால் நீதிமன்றத்திற்கு அறியப்படுத்தப்பட்டது. பொலித்தீன் பயன்பாடு சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதன் காரணமாக அந்த பயன்பாட்டை கட்டுப்படுத்துவதற்கான திட்டத்தினை நடைமுறைப்படுத்த உதவுமாறு கோரி சுற்றுச்சூழல் நீதிக்கான மையத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த விடயம் அறியப்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்நகர் பகுதியில் நேற்று மாலை வன்முறை குழுக்கள் அட்டகாசத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது தாக்குதல்களும் நடாத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை நடாத்தியவர்கள் யார், தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் யார் என்ற விடயங்கள் இதுவரையில் வெளியாகவில்லை. இதுகுறித்து காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பொது இடத்தில் அமைதிக்கு குந்தகம் விளைவித்து மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒலுவில் பகுதியில் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட குழந்தையொன்றின் தாய் மற்றும் தந்தை ஆகிய இருவரையும் எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு அக்கரைப்பற்று நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த வழக்கு நேற்றைய தினம் அக்கரைப்பற்று நீதிமன்ற நீதிவான் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் குழந்தையை பிரசவித்து அதனை அனாதரவாக கைவிட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட நிந்தவூர் தாய் மற்றும் ஒலுவில் பிரதேசத்தை சேர்ந்த தந்தை ஆகியோரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் பதினேழு வயதுடைய குறித்த பெற்றோர்கள் திருமணத்திற்கு அப்பாலான உறவின் மூலம் மீட்கப்பட்ட குறித்த பெண் குழந்தையை கடந்த ஞாயிற்றுக்கிழமை பெற்றெடுத்திருந்தனர். இந்த பின்னணியில் குழந்தையின் தந்தை மற்றும் தாய் உள்ளிட்டோரை கைது செய்த காவல்துறையினர் அவர்களை அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது இருவரையும் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் தற்போது குறித்த குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்ட குழந்தையின் தாயும் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அம்பாறை மாவட்டம் ஒலுவில் பிரதேசத்தில் பிறந்த சில நாட்களான பெண் குழந்தை கடந்த ஞாயிற்றுக்கிழமை மீட்கப்பட்டிருந்தது. இதன்போது விசாரணைகளை மேற்கொண்டு வந்த அக்கரைப்பற்று காவல்துறையினர் கடந்த செவ்வாய்க்கிழமை ஒலுவில் பிரதேசத்தை சேர்ந்த குழந்தையின் தந்தை மற்றும் நிந்தவூர் பிரதேசத்தை சேர்ந்த தாய் உள்ளிட்டோரை கைது செய்துள்ளனர். அத்துடன் காதலித்து வந்த தாய் மற்றும் தந்தை ஆகிய இருவரும் பதினேழு வயதுடையவர்கள் எனவும் அவர்களுக்கு திருமணமாகாத நிலையில் குறித்த குழந்தை பிறந்துள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் குழந்தையின் தந்தையின் உறவினர்கள் காதலுக்கு எதிர்ப்பை தெரிவித்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை குறித்த பெண் தனது வீட்டிலேயே சிசுவை பிரசவித்துள்ளார். இந்த விடயத்தை அறிந்து கொண்ட குழந்தையின் தந்தை காதலியின் வீட்டிற்கு சென்று எனது குழந்தையை நானே வளர்த்துக் கொள்கின்றேன் தாருங்கள் என்று பெற்றுக்கொண்டு வந்துள்ளார் என ஆரம்பகட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து குழந்தையின் தந்தை அவரது உறவுக்கார பெண் ஒருவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒலுவில் பகுதியில் கைவிடப்பட்டுள்ள பெண் குழந்தையொன்றை கண்டெடுத்துள்ளேன், உங்களுக்கும் பெண் குழந்தை இல்லை, எனவே இந்த குழந்தையை வளர்க்க முடியுமா என கேட்டுள்ளார். அதற்கு அந்த உறவுக்கார பெண்ணும் சம்மதித்துள்ளார். இந்த நிலையில் குழந்தையின் தொப்புள் கொடி உரிய முறையில் வெட்டப்படாமை காரணமாக அந்த இடத்திலிருந்து ரத்தம் கசிந்ததை அடுத்து அருகிலுள்ள ஒலுவில் வைத்தியசாலைக்கு குழந்தையை கொண்டு சென்றுள்ளனர். ஒலுவிலை அண்டிய பகுதியில் நபரொருவரால் கண்டெடுக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இந்த பின்னணியில் குழந்தையின் தாய் மற்றும் தந்தை ஆகியோரை அக்கரைப்பற்று காவல்துறையினர் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் இருபத்தி ஆறு சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் எழுநூற்று ஒரு பேரும், சந்தேகத்தின் பேரில் இருபத்தி ஓரு பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட இருநூற்று எழுபத்து நான்கு பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நூற்று ஐம்பத்து ஏழு பேரும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் பதினான்கு சாரதிகளும் ஏனைய போக்குவரத்து விதிகளை மீறியமை தொடர்பில் நான்காயிரத்து தொன்னூற்று இரண்டு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
இந்தியாவில் டெல்லி பெருநகர பகுதி உட்பட வடக்கு பகுதிகளில் influenza H three N two திரிபு அதிகரித்து வருவதால் இந்தியாவின் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக இலங்கை சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வட இந்தியாவில் நாற்பத்தி ஆறு மில்லியன் மக்கள் வசிக்கும் டெல்லி நகரத்தில் இந்த இலையுதிர் காலத்தில் இன்ஃபுளுன்சா வைரஸ் பரவல் அதிகரித்துள்ளது. உள்ளூர் வட்டாரங்களின் தற்போதைய கணக்கெடுப்பின்படி இப்பகுதியில் உள்ள அறுபத்தி ஒன்பது சதவீத வீடுகளில் தற்போது ஒருவருக்கேனும் வைரஸ் அறிகுறிகள் உள்ளது. இந்திய வைத்தியர்கள் எச் த்ரீ என் டூ தற்போது இப்பகுதியில் பரவும் இன்ஃபுளுன்சா வகைகளில் முதன்மையானது என்பதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இலங்கை எந்த ஒரு வைரஸ் தொற்று பரவலுக்கும் தயாராக இருப்பதோடு தற்போதைய நிலைமை ஆபத்தானது அல்ல என பிரதி சுகாதார அமைச்சர் ஹன்சக விஜயமுனி பொதுமக்களுக்கு உறுதியளித்துள்ளார். இந்த வைரஸ் தொடர்பில் அச்சமடைய தேவையில்லை. பருவகால இன்ஃபுளுன்சா பொதுவாக காய்ச்சல் மற்றும் மூக்கு ஒழுகுதல் ஆகியவற்றுடன் வெளிப்படுகின்றது. எமது சுகாதார அமைப்பு விழிப்புடனேயே உள்ளது. எனவே பொதுமக்கள் எவரும் கவலை கொள்ள தேவையில்லை எனவும் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த வகையான இன்ஃபுளுன்சா பரவல்கள் பிராந்தியத்தில் பருவகாலமாக மீண்டும் நிகழும் எனவும் இலங்கையில் நோயாளர்கள் கண்டறியப்பட்டால் வலுவான தடுப்பு நடவடிக்கைகள் உள்ளன எனவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்தியாவில் அதிகரித்து வரும் தொற்றாளர்களின் எண்ணிக்கை வைரஸின் விரிவான சுழற்சியை எடுத்துக்காட்டுகின்றது என சுகாதார நிபுணர்கள் தொடர்ந்து எச்சரிக்கின்றனர். இந்த நிலையில் டெல்லியை கடந்து பிற மாநிலங்களிலும் தொற்றாளர்கள் அதிகரித்து வருவதாக தகவல்கள் தெரிவித்துள்ளன. அரை ட்ரில்லியன் செல்வத்தை நெருங்கிய வரலாற்றில் முதல் நபர் என்ற அந்தஸ்தை எலான் மஸ்க் பிடித்துள்ளார். இதற்கு டெஸ்லாவின் பங்கு மீட்சி, ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் எக்ஸ் ஏஐ நிறுவனத்தின் மதிப்பு உயர்ந்தமையே காரணமாகும். அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயற்படும் போர்ப்ஸ் நாளிதழ் உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லா நிறுவனத்தின் சிஇஓ மற்றும் எக்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளருமான எலான் மஸ்க் தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளார். அவரது சொத்து மதிப்பு நானூற்று தொன்னூற்று ஒன்பது தசம் ஐந்து பில்லியன் டாலர் ஆகும். இதனால் எலான் மஸ்க் வரலாற்று சாதனை படைத்திருக்கின்றார். டெஸ்லா நிறுவன பங்கு தொடர்ந்து முன்னேற்றம் கண்டு வருகின்றது. மின்சார கார் தயாரிக்கும் நிறுவனத்தின் பங்குகள் இந்த ஆண்டு பதினான்கு சதவீதத்திற்கு மேலாக உயர்ந்துள்ளன. கடந்த புதன்கிழமை மாத்திரம் கிட்டத்தட்ட நான்கு சதவீதம் உயர்ந்துள்ளது. இதனால் எலான் மஸ்க் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்களை சம்பாதிக்க வழிவகுத்துள்ளது. இதே நேரத்தில் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருக்கும் ஆரக்கிள் நிறுவனத்தின் இணை நிறுவனர் லாரி எலிசன் சொத்து மதிப்பு எலான் மஸ்கை விட மிகவும் பின்தங்கித்தான் உள்ளது. தற்போது லாரி எலிசன் மொத்த சொத்து மதிப்பு முன்னூற்று ஐம்பத்து ஒன்று தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. கார்கள், ராக்கெட்டுகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு போன்ற பல தொழில்களில் எலான் மஸ்க் தனது அசாதாரண செல்வாக்கை நிரூபித்து காட்டியுள்ளார். உலகம் இதுவரையில் கண்டிராத பணக்காரர் என்ற இடத்தை எலான் மஸ்க் பிடித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.